வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நமது கர்னல் Sofiya Qureshi இந்த ஆபரேஷன் சிந்தூரை வந்து சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க. நம்ம பிரதமரும் அமித்ஷாவும் பெருமையாக நாங்கள் பதிலடி கொடுத்துட்டோம், பாகிஸ்தானை ஓட விட்டுட்டோம், பாகிஸ்தான் எங்கள்கிட்ட கெஞ்சுங்க, போரை நிறுத்துங்கன்னு கெஞ்சினாங்க. இப்படியெல்லாம் பேசுவதற்கு காரணமான சிறப்பான தரமான சம்பவங்களை செய்தவர் மரியாதைக்குரிய கர்னல் Sofiya Qureshi. இந்த போரை அறிவித்த உடனே, இந்த பதட்ட சூழலை வந்த உடனே தோன்றி பேசினாங்க. ஏஎன்ஐலேருந்து ரைட்டர்ஸ்லேருந்து எல்லாத்தையும் அவங்களுக்கு பேட்டி தான் வந்தது. நாங்கள் இறங்கிட்டோம், 9 பயங்கரவாத முகாம்களை குறி வச்சு அடிக்க போகிறோம். நாங்கள் அடித்தாங்க, மிரட்டி எடுத்தாங்க. அவங்க அனுப்பின ட்ரோன் எல்லாத்தையும் காலி பண்ணாங்க. துருக்கி, சீனா உதவியுடன் பாகிஸ்தான் செய்த அனைத்து பதிலடி நடவடிக்கைகளுக்கும் தக்கமாக தரமான சம்பவங்கிற மாதிரி சூப்பராக பண்ணாங்க வந்து Sofiya Qureshi. இவர்களை நாம எப்படி பார்க்குறோம் தமிழர்கள்? ஓ, நம்ம இராணுவத்தினுடைய பெருமைமிகு கர்னல், ஒரு லேடி பாகிஸ்தானை ஓட விட்டாங்களே, இனிமே ஆப்ரேஷன் சிந்தூர்னு வரலாற்றில் பார்த்தா இந்த குரேஷி பேர் தானே வரும், Sofiya Qureshi பேர் தானே வரும். அப்புறம் இன்னொரு லேடி, ஒரு 2 பெண்கள் இதுக்கு பதில் தந்தாங்கல்ல, கிரேட், சூப்பர். நம்ம இராணுவத்தில் எந்த அளவுக்கு பெண்கள் வலிமையாக இருக்கிறாங்கன்னு நம்மளாம் பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் மத்திய பிரதேசத்தில் சேர்ந்த பாரதிய ஜனதாவை சேர்ந்த அமைச்சர் விஜய் குன்வர்ஷா அப்படின்னு நினைக்கிற அவர் பேர், அவர் சொல்றாரு, பயங்கரவாதிகளின் சகோதரியை வைத்தே பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுத்தோங்கிறார். எவ்வளவு மோசமான வார்த்தை. ஒரு இந்திய கர்னல், இந்திய இராணுவ கர்னல், பெருமைமிகு அடையாளம், அவர்களை பெண்ணென்று ஒரு முஸ்லீமு இப்படி அடையாளங்களை திணித்து நீயெல்லாம் பாகிஸ்தான்காரி தானே, ஒரு இஸ்லாமியர் இந்திய இராணுவத்தினுடைய கர்னலாக இருந்து பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்து இந்தியாவின் மானத்தை சர்வதேச அளவில் தலைதூக்கி இருந்தாலும் கூட நீ ஒரு முஸ்லீம் தானே, என்ன இருந்தாலும் நீ பாகிஸ்தான்காரி தானே அப்படிங்கிற அளவில் இந்திய இராணுவத்தையே அவமானப்படுத்தும் வகையில் இந்த பாரதிய ஜனதா அமைச்சர் பேசியிருக்கிறார். இது நம்ம என்ன சொல்றது? ஒரு இந்திய இராணுவத்தை இப்படி அவமானப்படுத்தி இருக்கிறாங்க. பாகிஸ்தானை ஓட ஓட விரட்டிய ஒரு பெண்ணை முஸ்லீம் என்று பார்த்து, முஸ்லீம்னா நீ பாகிஸ்தான் காரியா தானே இருப்பேன்னு பார்த்து நம்ம இந்திய இராணுவ கர்னலை அவமானப்படுத்தி இருக்கிறாங்க. இதை வேற யாரும் செஞ்சிருந்தா இந்நேரம் என்ன பண்ணியிருப்பாங்க? இந்த இந்திய இராணுவத்துக்கு எதிராக பேசிட்டீங்க, இந்திய இராணுவத்தை அவமானப்படுத்திட்டீங்க. ஒட்டுமொத்த இந்தியாவின் உள்துறை, பாதுகாப்பு, இராணுவம் அனைத்தையும் அவமானப்படுத்திட்டு அவர் பேசியிருக்காரு. நம்ம இராணுவங்க, நம்ம இந்திய இராணுவம், நமக்கான அடையாளம், நமக்கான பெருமை. அந்த இராணுவத்தினுடைய கர்னலை பாகிஸ்தானின் சகோதரி, பயங்கரவாதிகளின் சகோதரி, எந்த பயங்கரவாதிகள் வந்து நம்ம பெண்களுடைய குங்குமத்தை அளித்தார்களோ அந்த பயங்கரவாதிகளின் சகோதரிகளை வைத்தே பயங்கரவாதிகளுக்கு பாடம் கற்பித்தோமா? இதை விட நம்ம கர்னல் Sofiya குரேஷியை அவமானப்படுத்தக்கூடிய வார்த்தை எதுவும் இருக்கா இந்த உலகத்துல?
அவங்க வந்து அந்த பயங்கரவாதியா? அவங்க அந்த பயங்கரவாதியோட சகோதரியா? இந்திய நாட்டின் சகோதரி இல்லையா? அப்ப எதை வச்சு நீங்க இந்தியரான்னு முடிவு பண்றீங்க? இந்துவா பிறந்திருந்தா மட்டும்தான் அவன் இந்தியன்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு பாசிச ஒற்றை கலாச்சார மத மனநிலையிலிருந்து இவங்க பேசுறாங்க. இந்திய ராணுவத்திலேயே இருந்தாலும் முஸ்லீம் பாகிஸ்தானுக்கு ரிலேட்டிவ் தானுங்கிற மனநிலையிலிருந்து பேசுறாங்க. யாரு சார் பாகிஸ்தான் சகோதரி? சோஃபியா குரேஷியினுடைய பாரம்பரியம் என்ன? பாகிஸ்தானா இந்தியாவா? உன் மதமா உன் நாடா என்று கேட்டபோது என் நாடு எனக்கு பெரியது, என் தேசம் எனது பெரியது, ஏன் அப்ப தந்தை பிறந்து பாட்டை முப்பாட்டை வளர்ந்த இந்த இந்திய பூமியிலிருந்து நான் எதற்கு பாகிஸ்தான் போனோம் கேட்டா மத அடிப்படையில் அது எனக்கான நாடு, முஸ்லிம்களுக்குன்னு ஒரு நாடு உருவாகுது, என்னை அங்க போன்னு சொன்ன போது நான் தேவையில்லை, நான் முஸ்லீமா இருக்கிறேன், ஆனா நான் இந்தியனாவும் இருக்கிறேன். ஒரு இந்தியன் முஸ்லீமா இருக்க முடியும், ஒரு முஸ்லீம் இந்தியனா இருக்க முடியும். இது இந்தியா ஒன்றும் இந்து நாடு இல்லை, இது எங்களுக்கும் சேர்த்து நாடு தான். இந்த நாட்டை உருவாக்குனது நாங்க, இந்த நாட்டை செதுக்குனது நாங்க, வெள்ளைக்காரனை எதிர்த்து போரிட்டது நாங்க, இந்த நாட்டினுடைய விடுதலை, இந்த நாட்டின் விடுதலைக்கு பிறகு நாங்க இங்க இருக்கிறோம்னு சொன்னவன் தான் Sofiya Qureshi யினுடைய தாத்தேன் பாட்டேன் முப்பாட்டேன் முப்பூட்டி எல்லாருமே. அந்த Sofiya Qureshi தங்கள் மதத்துக்கென்று ஒரு நாடு அமைந்த போது அங்க போக மாட்டோம், எங்க மதமும் இந்த நாட்டுக்கு சொந்தம் தான் அப்படின்னு இந்த நாட்டில் இருந்த ஒரு முஸ்லிம் முன்னோர்களின் வழித்தோன்றல் இந்திய ராணுவத்தின் பெருமை நமது கர்னல் Sofiya Qureshi யை பயங்கரவாதிகளின் சகோதரிங்கிறீங்க. வெக்கமா இல்லையா சார்? எவ்வளவு கேவலமா இருக்கு. நீங்கெல்லாம் ஒரு மக்கள் பிரதிநிதி, நீங்கெல்லாம் ஒரு அமைச்சரா இருக்கீங்க. இவ்வளவு அந்த அசிங்கமான வார்த்தையை சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்லை? நம்ம இந்திய ராணுவத்தை அவமானப்படுத்துறீங்களே. 24 மணி நேரமும் மதம் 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 மதம்னு இவ்வளவு மதவெறி பிடிச்சு அலைகிறாங்க. இவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிறார்களா? எவ்வளவு கேவலம். பிரதமர் நரேந்திர modi கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இந்திய ராணுவத்தை அவமானப்படுத்தி இருக்கிறார். அவங்க ஒன்றும் காங்கிரஸ் தலைவரை பத்தி பேசல, கம்யூனிஸ்ட் தலைவரை பத்தி பேசல. ஒட்டுமொத்த இந்திய ராணுவத்தை பாகிஸ்தானை அடித்து ஓட விட்ட, நீங்க மேடைக்கு மேடை சொல்றீங்க பாகிஸ்தானை ஓட விட்டுட்டோம், பாகிஸ்தான் கெஞ்சிச்சுன்னு. அதுக்கு யாரு சார் காரணம்? இந்த முஸ்லிம் Sofiya Qureshi தானே. இந்த முஸ்லிம் Sofiya Qureshi பாகிஸ்தானை ஓட விடுறதுக்கு வேணும். அடுத்த நிமிஷமே நீங்க அசிங்கப்படுத்துவீங்க, நீங்க என்ன இருந்தாலும் பாகிஸ்தான் நாட்டுக்காரங்கன்னு. கேவலமா இல்லையா சார்? சார், இந்தியாங்கிற நாட்டில் நீங்க முஸ்லீம்களை தவிர்த்துட்டு இந்தியா கிடையாது சார். இவங்களுக்கு வரலாறும் தெரியல. இவங்க ஆனா ஊனா முகலாயர்கள் கட்டிடங்கள், வரலாற்று நினைவு சின்னங்களை அடிக்கணும், உதைக்கணும், அந்த மன்னர்களை பாடத்திட்டத்திலிருந்து எடுக்கணுங்கிறீங்க. சரி, எடுத்துட்டு இந்தியாவுக்கு அதிகமாக சுற்றுலாவாசிகள் வர்றது முகலாயர்கள் கட்டிடங்களை பார்க்க தான். தாஜ்மஹால இருந்து நீங்கள் எல்லாமே ஹைதராபாத், டில்லி எல்லாமே வந்து முகலாய கட்டிடங்களை பார்க்கறது மூலமாக ஏகப்பட்ட அந்நிய செலாவணி வருது. ஆனால் அந்த முகலாயர் கட்டிடங்களை இழிக்கணுங்கிறீங்க. இன்னொரு பெரிய விஷயம், அந்த முகலாயர்களை குறிப்பிட்டு இங்க இருக்கக்கூடிய கறிக்கடி பாய் முதற்கொண்டு, நீங்களாம் முகலாயர் வம்சம் தானே, டெல்லி சுல்தான் வம்சம் தானே, அக்பருடைய வாரிசு அவுரங்கசீப் எங்களை இந்துக்களை கொன்னாரு, நீ அவுரங்கசீப்போட ஒண்ணு விட்ட பேரை தானேங்கிறீங்க. இங்க உள்ள பாய்கள், இங்க உள்ளவங்கெல்லாம் யாரு? பெரும்பாலும் பஷீர்கள் மூலமாக, அந்த பாடல்கள் மூலமாக இயல்பாகவே இங்க உள்ள சாதிய கொடுமைகள் காரணமாக இந்துவா இருந்தவர்கள் பலர் இஸ்லாமியர்களா மாறியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் யாரு? பெரும்பாலும் தமிழர்கள் தான். முகலாய வம்சத்து ஆப்கான்ல இருந்து வந்தவங்க யாருங்க கிடையாது. அவன் நாகர்கோவில்காரன், அவன் வாணியம்பாடி, அவன் ராமநாதபுரம், மதுரை, கோரிப்பாளையன்னு அவன் இங்க உள்ளவன். இங்க உள்ள நாடார்களுடனும் தேவேந்திர குல வேளாளருடனும் மறவரோடும் அகமுடையரோடும் பெரமலை கள்ளர்களோடும் தாய்மாமா உறவு கொண்டாடுகிற உண்மையில் சொந்தக்காரன் அவன் தமிழன். நம்மளை போன்றே மொழி பேசுகிற நம்ம தேசிய இனத்தை சேர்ந்தவன் அவன். அவனுக்கும் பாகிஸ்தான் ஆப்கான் தேசிய இனத்துக்கும் தொடர்பே கிடையாது. ஆனா முகலாயர் வம்சம்னு சொல்லி அவனை போய் ஏதோ நீங்கெல்லாம் முகலாயர்கிட்ட வந்துவீங்கிறது. முகலாயர்கள் கட்டிடங்களை இடிச்சா உங்களுக்கு அந்நிய செலவாணி. முகலாயருங்கிற ஒரு கான்செப்ட் இல்லைன்னா இன்னைக்கு இவ்வளவு கோடிக்கணக்கில் அந்நிய செலவாணியே வராது. அவ்வளவு லாபத்தை தந்து கொண்டிருப்பது நீங்க விமர்சிக்கின்ற முகலாயர் காலத்திலிருந்து தான் வந்தது. இப்படியா இந்திய மண்ணின் மைந்தர்களை எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவிங்கிற மாதிரி இங்க உள்ள முஸ்லிம்களுடைய முன்னோர்கள் இந்த மண்ணில் இருந்தவன் அவனை வழிபாட்டு முறை இஸ்லாம்ங்கிற ஒரே காரணத்தை வச்சு அரபு நாடுகளோட தொடர்புபடுத்துறது, பாகிஸ்தானோட தொடர்புபடுத்துகிற இந்த மனநோயை நம்ம என்ன எதை வச்சு சரி செய்யறது? கடைசியில எங்க கொஞ்சம் இந்திய ராணுவத்தையே முஸ்லீம் பேரை சொல்லி அவமானப்படுத்துறீங்க. அப்ப முஸ்லீம்கள் ராணுவத்துக்கு தலைமை பொறுப்புக்கு வரக்கூடாதா? இன்னைக்கு எவ்வளவு பெரிய பொறுப்புல வந்தாலும் அவங்கள நீங்க பாகிஸ்தான் சகோதரின்னு சொல்றீங்க. அதுக்கு Sofiya Qureshi சரியான பதிலடி கொடுத்துருக்குறாங்க. நான் முஸ்லீம் தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை, பாகிஸ்தானி கிடையாது, அமாரா இந்தியன் அப்படின்னு இருக்கிறாங்க. நல்லா சவுக்கடி பதில், பொட்டில் அடிச்சாப்புல செவுல்ல அரைஞ்சாப்புல சொல்லியிருக்கிறாங்க. நான் முஸ்லீம் இல்லை, ஒரு காலத்துல இந்துன்லாம் அவங்க சொல்லலை, முஸ்லீம் தான்ப்பா, என்ன பிரச்சனை உனக்கு? ஆனா இந்தியன். ஒரு முஸ்லீமை தேசபக்தியை நிரூபிக்க சொல்ற, இந்திய ராணுவத்தில் கர்னலா இருந்தாலும் அவர் தேசபக்தியை தீக்குளிச்சு தீக்குளிச்சு நிரூபிக்கணும். எவ்வளவு மோசமான மனநிலை. காரணம், இந்த இந்திய சினிமாக்கள் உருவாக்கின உளவியல். தீவிரவாதினாலே முஸ்லீம் தான் இவங்க உருவாக்கின உளவியல் இருக்குல்ல, அதனுடைய இதுதான். முஸ்லீம்னா அவன் தீவிரவாதியாகவும் பாகிஸ்தான்காரனுக்கும் பாகிஸ்தானுக்கு உதவி செய்வானாகவும் இருப்பாங்கிற இவனுடைய மனநிலை ஒரு இந்திய கர்னலையே அவமானப்படுத்துகிற அளவுக்கு இந்த bjpயினுடைய பேச்சு போயிருக்கு. நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த விஸ்வரூபம் படத்துல தீவிரவாதிகள்லாம் கோயம்புத்தூர்லயும் மதுரையிலையும் இருக்கிறாங்கன்னு ஒரு முஸ்லீம்களை பற்றி அவ்வளோ தப்பான சித்தரிப்பை அமெரிக்காவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு படத்தை கமலஹாசன் எடுத்தார். அதற்கு முன்னாடி மணிரத்னம் இந்திய கொடியை ஒரு முஸ்லீம் எரிக்கிறான், அப்ப பாங்கு சொல்றான் ஒருத்தன், அப்ப பாங்கு சத்தம் தொழுகிறது முஸ்லீம்கள், இவங்க இந்தியாவுக்கு எதிரானவங்க. அந்த ரோஜா படத்துல அந்த காட்சி, அந்த இந்திய கொடியை ஒரு முஸ்லீம் எரிக்கிறதை திருப்பி திருப்பி காமிச்சு ஒரு இந்து போய் அதை தடுக்கிறத காமிக்கும் போது சராசரியா பார்க்குற இளைஞனுக்கு, ஓ முஸ்லீம்னா இந்திய கொடியை எதிர்ப்பாங்க, அந்த முஸ்லீம்களோட பாங்கு சத்தங்கிறது தீவிரவாதிகளுடைய சத்தம் அப்படின்னு அவங்க வழிபாட்டு முறை முதற்கொண்டு தீவிரவாதத்தோடு தொடர்புபடுத்தினது வந்து இந்த இந்திய சினிமாக்கள். அதுல அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க.
பொது புத்தியில முஸ்லீம்னா தீவிரவாதி, தாடி வச்சிருந்தா தீவிரவாதி, தொப்பி வச்சிருந்தா தீவிரவாதி, கைலி கட்டியிருந்தா தீவிரவாதி. இந்த விஜயோட படம் கூட துப்பாக்கி, அப்புறம் அந்த இன்னொரு பீஸ்ட்டு, இப்போ எல்லா படங்களிலும் இஸ்லாமியர்களை வந்து முஸ்லீம் அடையாளமுடன் இவங்க தான் தீவிரவாதி, இவங்க தான் இவங்க மெட்ராஸில் குண்டு வச்சிருவான், ஸ்பென்சர் பிளாசாவில் குண்டு வச்சிருவான், முஸ்லீம் தான் குண்டு வைப்பான், மதுரையில் உழவிக்கிட்டு இருக்கிறான், கோயம்புத்தூர்ல நிறைய ISIS தீவிரவாதி இருக்கிறாங்க. இப்படியே பதிவு செஞ்சு பதிவு செஞ்சு இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்திருந்தால் கூட அவர்கள் நீ முஸ்லீம் தானே அப்படின்னு அவங்க அதுக்கப்புறமும் தீக்குளிச்சு நிரூபிக்க வேண்டியது இருக்கு. ஒரு இந்து இருக்கக்கூடிய ஒரு இயல்பான மனநிலையில் ஒரு முஸ்லீம் இருக்க முடியாது. அவன் இயல்பா இந்தியனா இருந்தாலும் கூடுதலா நான் ஒரு இந்தியன், நான் ஒரு இந்தியன், நான் பாகிஸ்தான் எதிரி அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்க வேண்டிய சூழலை உருவாக்குறாங்க இந்த இந்திய சமூகம். ஏன் அர்ணாப் கோசாமி சொல்ல வேண்டியதானே, Sofiya Qureshi யாருன்னு அர்ணாப் கோசாமி சொல்லலாமே? இதை கண்டிச்சு ஒரு விவாதம் நடத்துவாரா? அந்த பாஜக எம்பியை பதவி விலக சொல், இந்திய ராணுவத்தை இழிவுபடுத்திட்டீங்க, போய் அப்பாவி காஷ்மீரை பார்த்து பாகிஸ்தான் ஒழிய இந்தியா வாழ்கன்னு சொல்லுவியா, நீ பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா இருப்பியான்னு அப்பாவி குதிரை மேய்க்கிற காஷ்மீர்கிட்ட போய் பேட்டி எடுத்தாரே அர்ணாப் கோசாமி. இப்ப இந்த பாஜக எம்பிட்ட ஒரு பேட்டி எடுத்து வெக்கமா இல்லையா, இந்திய ராணுவத்தையே அவமானப்படுத்திருக்கேன்னு அவரை ஜெயிலில் போடணும், அவருக்கு தண்டனை கொடுக்கணும், குறைந்தபட்சம் அந்த எம்பி பதவியை நீக்கணும்னு அர்ணாப் கோசாமி பேசுவாங்களா? அப்பட்டமா தேசபக்திக்கு எதிராக தேச விரோதமாக பேசுகின்ற இவர்களை பார்த்து சல்யூட் அடிக்கின்ற அந்த ஊடகங்கள், வட இந்திய ஊடகங்கள், அப்பாவி காஷ்மீரி முஸ்லிம்களை பார்த்து நீ எல்லாம் தீவிரவாதியா தானே இருப்ப, உனக்கு பாகிஸ்தான் தானே பிடிக்கும் என்று சித்தரிக்க முயல்றாங்க. இந்த நாட்டின் விடுதலை போராட்டத்தில் அதிகமாக உயிரிழந்தவர்கள் இஸ்லாமியர்கள். இந்த நாட்டின் மொழி, தமிழ்நாட்டினுடைய மொழி போராட்டத்திற்கு, மொழி வழி உரிமை போராட்டத்துல இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு அதிகம். கன்னியாகுமரியை வந்து தனியா திருவாங்கூர்லேருந்து பிரிச்சதுல இஸ்லாமியர்கள் கணிசமாக அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய இராணுவத்தை பிரிட்டிஷ் காலத்தில் அமைக்கும் போது பர்மாலையும் மலேசியாலையும் பணம் கொடுத்தவன், உதவி செஞ்சவன், சுபாஷ் சந்திர போஸ் படையில் இருந்தவன், அவருக்கு அடுத்த கட்ட நிலையில் அவருக்கு நம்பிக்கைக்குரியா இருந்த பேர் ஷானவாசிலிருந்து நிறைய பேர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இஸ்லாமியர்கள் இருந்திருக்கிறாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படை இப்ப இல்லை, எப்பெல்லாம் இந்திய ராணுவம் கட்டமைக்கிறதோ, பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக இருந்தாலும் சரி, வேற பாகிஸ்தானுக்கு எதிராக இருந்தாலும் சரி, சீனாவுக்கு எதிராக இருந்தாலும் சரி, அந்த இராணுவத்தின் முக்கிய பொறுப்பு உயிர் கொடுக்கக்கூடிய இடத்தில் இஸ்லாமியர்கள் இருந்திருக்கிறாங்க. நேதாஜி காலத்தில் இருந்தே, பிரிட்டிஷ்காரன் காலத்தில் இருந்தே, ஏன் காந்தி காலத்தில் இருந்தே, வ.உ. சிதம்பரனார் போராடிய போது சுதேசிங்கிற கான்செப்ட் ஏற்படும் போது கப்பல் வாங்குறதுக்கு அதிகமாக நிதி உதவி செஞ்சதுல இஸ்லாமியர்களுடைய பங்கு அதிகம். இதெல்லாம் வரலாற்று பதிவு, யாரும் கற்பனையா ஊகமா சொல்லிட முடியாது, சும்மா அடிச்செல்லாம் விட முடியாது, எல்லாம் பதிவு. வஉசி வரலாறு எடுத்து படிங்க, சுபாஷ் சந்திர போஸ் வரலாறை எடுத்து படிங்க, ஜாலியன் வாலாபாக் படுகொலையினுடைய எண்ணிக்கை லிஸ்ட் எடுங்க, எத்தனை பேர் அப்ப தெரியும். ஆனா இப்படிலாம் எந்த முஸ்லீமும் கிளைம் பண்ணிக்கிறது இல்லை. இதுல நாங்க எத்தனை பேர் செத்து போனோம், அதுல நாங்க செத்து போனோம். ஏன்னா அவன் இந்த நாட்டுக்காக நான் செத்தேன்னு நினைக்கிறான், அது என் கடமைன்னு நினைக்கிறான்.
ஆனால் இன்னைக்கு பாரதிய ஜனதாவை சேர்ந்தவர்கள் எவ்வளவு மோசமான வார்த்தையை, இவன் முஸ்லீம் அதனால் பாகிஸ்தான்காரன் அப்படின்னு யாரை சொல்றான்? அப்பாவி முஸ்லீம்களை பார்த்து சொல்லிக்கிட்டு இருந்தான். வரப்போற முஸ்லீம் எல்லாம் காரியாபட்டியில் இருக்கிறவன், வாணியம்பாடியில் இருக்கிறவன், காயல்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நம்ம தமிழ் சொந்தங்களை பார்த்து நீ முஸ்லீம், நீ பாகிஸ்தான்காரன்னு சொல்லிட்டு இருந்தான். இப்ப யாரை சொல்லிட்டானா, இந்திய இராணுவத்தினுடைய கர்னல் பாகிஸ்தானை அடித்து ஓட விட்ட ஒரு வீர மங்கையை பார்த்து நீ அவங்களுடைய ஆளு தானே, அவங்களுடைய தங்கச்சி தானே, பயங்கரவாதிகளின் சகோதரி தானே என்று சொன்னால் இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. உண்மையிலும் உங்களுக்கெல்லாம் தேசபக்தி இருந்தால் இந்த பாஜக அமைச்சர் மீது நீங்க நடவடிக்கை எடுக்கணும். காங்கிரஸ் போன்ற எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, ஆனால் நீங்க தார்மீக அடிப்படையிலே நடவடிக்கை எடுக்கணும். இன்னும் சொல்ல போனா கர்னல் சோஃபியா குரேஷியிடம் நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். இந்திய ராணுவ வீர மங்கையே என்னை மன்னித்து விடு அப்படின்னு நீங்க மன்னிப்பு கேட்கணும். இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. ஆனால் இது போன்ற தருணங்களிலாவது நாம் இந்த நாட்டில் மதவெறியை மாய்த்து மனிதாபிமானத்தை நாம் பேண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்தியாவில் இஸ்லாமியர்களை இப்படி மதத்தை சொல்லி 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 பயங்கரவாதி என்று சொல்கின்ற இந்த அரசியல் எவ்வளவு குறுகிய அரசியல், மோசமான அரசியல், அருவருப்பான அரசியல் என்பதை உங்களுக்கு உணர்த்ததான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.